சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். முதலில் தலைப்பு செய்திகள். கழுத்து நெரித்து தாய் படுகொலை, மகள் கைது, குருநாகலில் கொடூரம், போலீஸ் அதிகாரி மீது கொடூர தாக்குதல், களுத்துறையில் சம்பவம், தேங்காய் விலை மீண்டும் அதிகரிப்பு, அமெரிக்கா கொரிய விஞ்ஞானிகளால் சாதனை, செயற்கை சிறுநீரகம் அறிமுகம், உள்ளக விவகாரத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லும் முயற்சி இது. சோமரட்ன ராஜபக்ச மனைவியின் கடிதம் தொடர்பில் அச்சத்தில் அலறும் சரத் வீரசேகர. சோமரட்ன ராஜபக்ச மனைவியின் கடிதம் செம்மணி வழக்கில் புதிய திருப்பு திருப்புமுனை, நடவடிக்கை எடுப்பாரா? இது ஜனாதிபதிக்கு அக்கினி பரீட்சை, மனோ எம்பி சாடல். மூதூரில் படுகொலை செய்யப்பட்ட பதினேழு தன்னார்வ பணியாளர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல் இன்று ஆகும். யாழ் நூலகம் எரிப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பீடு, பிரதமர் கருணை மனவருத்தம். விசேட சுற்றி வளைப்பில் ஒரே நாளில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கைது. இனி விரிவான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முதல் எமது காணொலி சேவைக்கு நீங்கள் புதியவராக இருப்பின், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணி உள்நுழையுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். யாழ் நூலகம் எரிப்பு, ஈடு செய்ய முடியாத இழப்பு, பிரதமர் கருணை கவலை. யாழ் யாழ்ப்பாணம் நூலகம் எரிக்கப்பட்டமை ஈடு செய்ய முடியாத இழப்பு என பிரதமர் கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு கண்காணிப்பு விஷயம் செய்த போது மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், புதிய அரசாங்கத்தின் கீழ் யாழ்ப்பாணம் நூலகத்தை அபிவிருத்தி செய்ய தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். யாழ்ப்பாண நூலகத்தில் இருந்ததைப் போன்று வேறெங்கும் நூல்கள் இருக்கவில்லை எனவும், கடந்த காலத்தில் நூலகம் தீயிட்டு எரிக்கப்பட்டமையை ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் குறிப்பிட்டுள்ளார். விசேட சுற்றி வளைப்பு, ஒரே நாளில் நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கைது. இலங்கையில் ஒரே நாளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளை நேற்று முன்தினம் மேற்கொண்டனர். இதன்போது குற்றச் செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் இருபத்தி மூன்று ச இருபத்தி மூன்று பேரும், சந்தேகத்தின் பேரில் எழுநூற்றி நாற்பத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்றி பத்து பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி ஒரு பேரும், மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை தொடர்பில் நூற்றி பத்து சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமை தொடர்பில் இருபத்தி ஐந்து சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்தி இருநூற்றி இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அர்ச்சுனா வாக்குமூலம். யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் இருக்கையில் அமர்ந்த அர்ச்சுனா தான் வெளியிட்ட நேரலையில் தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று விழித்திருந்தார். அவர் தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கமளிப்பதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். தன்னை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையா முன்னிலையாகுமாறு பாராளுமன்றத்துக்கு கடிதம் அனுப்பப்பட்டதாகவும் அது சிங்களத்தில் அனுப்பப்பட்டதாகவும் நேற்று முன்தினம் வெளியிட்ட காணொலி ஒன்றில் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் குறித்த கடிதம் தமிழாக்கம் செய்யப்பட்டு பாராளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனாக்கு அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கழுத்து நெரித்து தாய் படுகொலை, மகள் கைது, குருநாகலில் கொடூரம். தனது தாயை கழுத்து நெரித்து கொடூரமாக கொலை செய்த மகள் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குருநாகல் வாரியப்பொல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரந்தனிய பகுதியில் நேற்று இடம்பெற்றது. நேற்று முன்தினம் இடம்பெற்றது. ரந்தனிய பகுதியைச் சேர்ந்த எழுபத்தி நாலு வயதுடைய தாயே கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று வாரிய போலீசார் தெரிவித்துள்ளார்கள். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் முப்பத்தி ரெண்டு வயதுடைய மகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரான மகள் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீஸ் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அதிகாரி மீது கொடூர தாக்குதல் களுத்துறையில் சம்பவம். களுத்துறை எகொட உயன போலீஸ் நிலையத்தில் பணியாற்றும் அதிகாரியொருவர் நேற்று ஆயுதமேந்திய குழு ஒன்றின் தாக்குதலுக்குள்ளாகியுள்ளார். களுத்துறை நாகொட வெனிவெல்கொட பகுதிகளில் உள்ள தனது வீட்டில் இருந்தபோது வாள்கள் மற்றும் தடிகளுடன் ஆயுதமேந்திய பத்துக்கு மேற்பட்ட குழு ஒன்று அந்த போலீஸ் அதிகாரி தா போலீஸ் அதிகாரியை தாக்கியுள்ளனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் அதிகாரி களுத்துறை போதான வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்பகுதியில் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக சுவரொட்டிகள் ஒட்டுவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்ததால் ஆத்திரமடைந்த குழுவினர் இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூதூரில் படுகொலை செய்யப்பட்ட பதினேழு தன்னார்வ பணியாளர்கள் பணியாளர்களின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவேந்தல். திருகோணமலை மூதூரில் தன்னார்வ தொண்டு நிறுவன பணியாளர்கள் பதினேழு பேர் படுகொலை செய்யப்பட்ட நேற்று பத்தொன்பது வருடங்கள் கடக்கின்றன. இதனை நினைவுகூரும் முகமாக நினைவேந்தல் திருகோணமலையில் நேற்று இடம்பெற்றது. தேங்காய் விலை மீண்டும் அதிகரிப்பு. நாட்டில் தேங்காய் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவித்துள்ளனர். அதன்படி சாதாரண அளவிலான தேங்காய் ஒன்றின் சில்லறை விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் முதல் இருநூற்றி ஐந்து ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் விலை நூற்றி அறுபது முதல் நூற்றி தொண்ணூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. சோமரட்ன ராஜபக்சவின் ராஜபக்சவின் மனைவியின் கடிதம் செம்மணி வழக்கில் புதிய திருப்புமுனை. ஜனாதிபதிக்கு அக்கினி பரீட்சை நடவடிக்கை எடுப்பாரா? மனோ எம்பி கேள்வி.
கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை குற்றவாளியான லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன சோமரட்ன ராஜபக்சவின் மனைவி திருமதி S C V S C S C Vijay Wickrema ஜனாதிபதி அனுரகுமார து அனுரகுமார துங்காக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதன் நகல்களை பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கும் அனுப்பி அனுப்பியுள்ளார், ஐநாவுக்கும் அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் அவரது கணவர் அவரிடம் கூறிய சில விடயங்களை அவர் எழுதியுள்ளார். கிருசாந்தி குமாரசுவாமி மட்டுமல்ல, இன்னமும் பல நூற்றுக்கணக்கானோர் கொலை செய்யப்பட்டனர். இதை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு என் சாட்சியத்தில் சொன்னேன். இந்த ஐந்து அல்லது ஆறு மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நான் சொன்னது உண்மையாகி உள்ளது. மொத்தமாக இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு பேர் வரை சித்திரவதைக்குள்ளாக்கி கொன்று புதைக்கப்பட்டார்கள். இன்று தண்டனைக்குள்ளாகி இருக்கும் நானும் ஏனைய நால்வரும் இதனை இத்தனை பேரையும் கைது செய்து சித்திரவதை செய்து குழி வெட்டி புதைக்க முடியுமா? யாழ்ப்பாணத்துக்கு செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ள செம்மணி காவல் சாவடியில் பகல் நேரங்களில் அடையாளம் காட்டப்படுவோர் உடன் கைது செய்யப்பட்டு இராணுவ வாகனத்தில் ஏற்றப்பட்டு ஏழாவது இராணுவ படை தலைமையகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு விசாரணை என்ற பெயரில் பெயரில் விசாரணை என்ற பெயரில் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொல்லப்பட்டு சடலங்களாக இரவு மீண்டும் செம்மணி காவல் சாவடிக்கு கொண்டு வரப்படுவர். மேலதிகாரிகளின் கட்டளைப்படி நான் அந்த சடலங்களை அங்கே புதைப்பேன். தொடர்ந்து புதைத்தோம். இதுதான் நடந்தது. கொலை செய்த மேலதிகாரிகள் தப்பிவிட்டனர். புதைத்த நாம் தண்டனைக்கு உள்ளாகி உள்ளோம். சில மேலதிகாரிகள் கைதாகி வழக்கு தொடரப்பட்டு அதன் பின்னர் வழக்கு நின்று போய் விட்டது. அதிகாரிகள் தப்பிவிட்டார்கள். நாம் அகப்பட்டு விட்டோம் அகப்பட்டு விட்டோம். இது அநீதி. சர்வதேச விசாரணைக்கு நாம் சர்வதேச விசாரணை நடக்கும் பட்சத்தில் நான் சாட்சியம் அளித்து குற்றம் இழைத்த அதிகாரிகளின் பெயரை வெளியிட தயாராக உள்ளேன் என லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச அவரது மனைவி எஸ் சி விஜய் விக்ரம மூலம் இவ்வாறு கூறியுள்ளார். ஆகவே இன்று இந்த கடிதம் அனுரகுமார திசாநாயக்காவின் கோர்ட்டில் நிற்கின்றது. சர்வதேச கண்காணிப்பு விசாரணை ஜனாதிபதி அனுரா உட்பட ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா உடன்பட வேண்டும். அதில் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச சுதந்திரமாக சாட்சியமளிக்க வேண்டும். ஆனால் இவற்றுக்கு முன் இன்று சிறையில் இருக்கும் லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்சவுக்கு உடனடியாக அங்கே அதி உயர் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். இது தொடர்பில் அரசியல் சிவில் சமூகமாக நாம் கூட்டு மேல் நடவடிக்கைக்கு தயார் ஆக வேண்டும். ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டார்க் வோல்கர் டார்க்கிடம் நாம் அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை விடுப்போம். பிரசித்தி பெற்ற சித்திரவதை பாலியல் வல்லுறவு படுகொலை வழக்கில் தண்டனை பெற்ற குற்றவாளி லான்ஸ் கோப்ரல் சோமரட்ன ராஜபக்ச தனக்கு ஆணையிட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என்கின்றார். இந்த வரலாற்றில் இலங்கை வரலாற்றில் இதுவரை இப்படியொரு இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு நபர் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தது தனக்கு ஆணையிட்ட மேலதிகாரிகளை அடையாளம் காட்ட தயார் என்று கூறவில்லை. ஆகவே இதை ஏற்று மேல் நடவடிக்கை எடுக்க அனுரா குமார அனுரா குமார அரசாங்கமும் முன்வர வேண்டும். சர்வதேச நெருக்குதல்கள் முறையாக தர ஐநா மனித உரிமைகள் ஆணையகமும் முன்வர வேண்டும். இதை செய்ய முடியாவிட்டால் இது ஒரு அரசாங்கமாகவோ அல்லது ஐநா சபை ஒரு ஐநா சபையாகவோ இருக்க முடியாது. இது இன்று சர்வதேச விவகாரம் ஆகிவிட்டதை அனுரா குமாரதுவா குமாரதுங்காவும் வால்கர் டார்க்கரும் உணர வேண்டும். அதனால் தான் அனுராவுக்கு செம்மணி விவகாரம் ஒரு அக்கினி பரீட்சை என்று சொன்னேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். உள்ளக விவகாரத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லும் முயற்சி அச்சத்தில் அலறும் சரத் வீரசேகர. கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியான சோமரட்ன ராஜபக்சவுக்கு உயர்நீதிமன்றம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இவ்விவகாரத்தை ஜனாதிபதி ஆணைக்குழு நியமித்து விசாரணை செய்வதில் சிக்கல் நிலைமை ஏற்படுத்தும் என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி மனித மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கின் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி எஸ் சி விக்கி விஜய் விக்ரம ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்காவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். இலங்கையின் உள்ளக விவகாரத்தை சர்வதேசத்துக்கு கொண்டு செல்லும் இது ஒரு உத்தியாகவே இந்த விடயம் பயன்படுத்தப்படுகின்றது. சர்வதேச கட்டமைப்புக்கு செல்வதற்கு முன்னர் தேசிய நீதி கட்டமைப்பை நாடலாம் என்று குறிப்பிட்டுள்ளார்.